வணக்கம் மக்களே. இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியில இருந்து ரெண்டு ஸ்டார் வீரர்களை நீக்க கௌதம் கம்பீர் முடிவு செஞ்சிருக்கிறதாகவும் இதனை பிசிசிஐ மீட்டிங்ல அவர் தெரிவிச்சிருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து செல்லும் இந்திய அணி அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர்ல பங்கேற்று விளையாட இருக்காங்க. இந்த தொடர் ஜூன் இருபதாம் தேதி முதல் தொடங்கி நடக்க போகுது. இந்திய அணியானது இங்கிலாந்து மண்ணுல கடைசியா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டுல தான் டெஸ்ட் தொடரை கைப்பற்றியிருந்தாங்க. கடைசியா virat kohli தலைமையில இங்கிலாந்து சென்ற இந்திய அணி முதல் நான்கு டெஸ்ட் போட்டிகளோட முடிவுல ரெண்டுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல முன்னிலை வகிச்சிருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து கடைசி டெஸ்ட் போட்டியில தோற்று தொடரையும் சமன் செஞ்சிருந்தாங்க. நடப்பு இங்கிலாந்து டெஸ்ட் தொடரானது உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஏழுல இந்தியாவுக்கு முதல் டெஸ்ட் தொடர். இதுல தொடர இழந்தா துவக்கத்திலேயே பெரும் பின்னடைவு ஏற்படும். இதனால இந்திய டெஸ்ட் அணி அபாரமா செயல்பட வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இந்திய டெஸ்ட் அணியில இருந்து rohit sharma, virat kohli ஆகியோர் ஓய்வு அறிவிச்சிட்டாங்க. இதனால இவங்களுக்கு மாற்றா இளம் வீரர்களை வச்சு விளையாட வேண்டிய கட்டாயத்துல இந்திய அணி இருக்காங்க. இந்த தொடருக்கான இந்திய அணியை தேர்வு செய்யும் பணியில ஈடுபட்டுள்ள பிசிசிஐ தேர்வு குழுவானது இளம் பேட்டிங் வரிசையை பார்த்து பார்த்து தேர்வு செஞ்சு வரதா தகவல் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியில இருந்து ஃபார்ம் அவுட்ல இருக்கக்கூடிய ரெண்டு ஸ்டார் வீரர்களை நீக்க வேண்டும் அப்படின்னு தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் பிசிசிஐ தேர்வு குழு கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அதுல ஐபிஎல் தொடர்ல ரிஷப் பண்ட், முகமது ஷமி ஆகியோர் சிறப்பா செயல்படல. இவங்களுக்கு மாற்று வீரர்கள் டெஸ்ட் அணியில இருக்காங்க. ஷமிக்கு மாற்றா அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா போன்றவர்கள் இருக்காங்க. ரிஷப் பந்துக்கு மாற்றா துருவ் ஜூரல் இருக்காரு. பேக்கப்காக கே எல் ராகுலும் இருக்காரு. ஆகையால இவர்களை நீக்கிவிட்டு தரமான ஃபார்ம்ல இருக்கக்கூடிய வீரர்களை அணில சேர்த்தா மட்டுமே இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்ல சிறப்பா செயல்பட முடியும். பிசிசிஐ தேர்வு குழு இது குறித்து பரிசீலித்தா நல்லது அப்படின்னு பிசிசிஐ மீட்டிங்ல கம்பீர் கூறியிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. தற்போது ஐபிஎல் பதினெட்டாவது சீசன் நடைபெற்று வருது. இதுவரைக்கும் நடந்த போட்டிகளோட அடிப்படையில Gujarat Titans, Royal Challengers Bengaluru, Punjab Kings ஆகிய அணிகள் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிட்டாங்க. மீதமுள்ள ஒரு இடத்துக்கு மும்பை இந்தியன்ஸ் மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் ஆகிய அணிகளுக்கு இடையில பலத்த போட்டி நிலவி வந்துட்டு இருக்கு. அடுத்த லீக் ஆட்டத்துல டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிராக மும்பை வென்றா மும்பை அணி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிடுவாங்க. ஒருவேளை டெல்லி அணி வெல்ற பட்சத்துல அடுத்த ரெண்டு அணிகளும் பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிராக மோதும் போது ரெண்டு அணிகள்ல யாரு ஜெயிக்கிறாங்களோ அந்த அணி பிளே ஆஃப் வாய்ப்பை பெறுவாங்க. ஒருவேளை பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிராக ரெண்டு அணிகளும் வெல்லும் பட்சத்துல மும்பை மற்றும் டெல்லி இடையிலான போட்டியில எந்த அணி வென்று இருந்ததோ அந்த அணி தான் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவாங்க. அதே மாதிரி இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்திய ஏ அணியோட பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் பயணம் செய்வாரு அப்படின்ற செய்திகள் வெளியான நிலையில அவரு இந்திய ஏ அணியோட பயிற்சியாளரா செயல்பட மாட்டாரு அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. நன்றி, வணக்கம்.